நம்பினவங்க தான் நம்மளை காயப்படுத்துவாங்க. அந்த காயத்துக்கு மருந்து நாம தான். பொறாமைய பயப்படாது. அது வருதுன்னா நீ முன்னே போறன்னு அர்த்தம். எல்லாரும் நினைப்பது போல் நீ வாழ வேண்டிய அவசியமில்லை. யார் என்ன நினைத்தாலும் யாரையும் ஏமாற்றாமல் உன் மனசாட்சிக்கு உண்மையாயிரு. அதுவே போதுமானது. எதிரிகளை கூட தைரியம் கொண்டு அழித்து விட முடியும். ஆனால் ஏமாற்றத்தை தந்த இதயத்தை எந்த ஒரு முயற்சியும் கொண்டும் மறந்துவிட மட்டும் முடியாது. உன் கோபத்தை தூண்டி உன்னை கொந்தளிக்க வைத்து உன்னை பேசக்கூடாததை பேச வைத்து உன்னையே குற்றவாளியாக ஆக்கும் சில உறவுகளுக்கு இடையே நீ கொடுக்க வேண்டிய தண்டனை உன் மௌனமே. இன்றோடு வாழ்க்கை முடியப் போவதில்லை. எவ்வளவு பெரிய தோல்வியாக இருந்தாலும் நாளை உன்னுடையது என்று நம்பி நேர்மையாக உழைத்துக் கொண்டே இரு. உலகமே உன்னை கைவிட்டாலும் நீ நம்பிக்கையை மட்டும் கைவிடாதே. நீ உன்மேல் வைக்கும் நம்பிக்கைதான் இன்றைய தோல்வியை கூட நாளைய வெற்றியாக மாற்றும் மந்திரம். எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கை, இயல்பான பேச்சு, யாரையும் காயப்படுத்தாத அன்பு, பசிக்கு உணவு, பண்பு மாறாத பார்வை, இவைதான் நீ யார் என மற்றவருக்கு காட்டும். வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உடைந்து போகாதே. உன்னை உடைப்பதற்கு ஒரு தருணம் உண்டென்றால் உன்னை உருவாக்குவதற்கும் பல தருணங்கள் காத்திருக்கும். வாழ்க்கையில் பாசமானவனுக்கு மோசம் செய்பவன் தன்னை விட மோசமானவனிடம் நாசமாவான். ஏனெனில் கர்மா அதிக சக்தி வாய்ந்தது. வாழும்போது ஆட்டம் அதிகமாக இருந்தால் சாகும்போது கூட்டம் குறைவாகத்தான் இருக்கும். நேற்று ஒரு புன்னகை, இன்று ஒரு மௌனம், நாளை ஒரு நினைவு, பின்னர் ஒரு மறதி. அவ்வளவுதான் வாழ்க்கை. பேசாதவர்களை பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு பேசுபவர்களிடம் சந்தோஷமாக பேசி பழகுங்கள். அதுவே தேவையில்லாத மன அழுத்தங்களை குறைக்கும். ஏன் இவர்கள் இப்படி இருக்கிறார்கள் என்பதை விட இவர்கள் இப்படித்தான் என்று நினைத்து விலகி விடுவதுதான் நல்லது. நீ கடைசி முடிவை நினைத்து கவலைப்படுகிறாய். ஆனால் நான் உனக்கு திட்டமிட்ட வேலைக்கு வழி திறக்கிறேன். வேலை ஒரு தடை அல்ல, என் அருளால் அது ஒரு தருணம் மட்டுமே. நீ சரியான வேலையை எதிர்பார்த்து காத்திருக்கிறாய் என்றால் நான் அதை அமைத்து தருகிறேன். என் மேல் நம்பிக்கையோடு ஓம் முருகா என பதிவிடு. எல்லாம் நல்லதே நடக்கும். உனக்கு ஒருவரும் இல்லை என்று கவலைப்படாதே. ஆயிரம் உறவுகளால் தர முடியாத பலத்தை உனக்கு நான் தருகிறேன். ஓம் முருகா என பதிவிட்டு பலருக்கும் பகிரு. உன் மனதுக்குள் பலம் தானாக வரும்.
ஓம் சரவண பவா. வறுமையை கடந்து பார், செல்வம் வரும். அழுகையை கடந்து பார், தைரியம் வரும். தோல்வியை கடந்து பார், வெற்றி வரும். வெற்றி நிச்சயம் உன்னை தொடர்ந்து வரும். எண்ணத்தை எப்பொழுதும் தூய்மையாக வைத்திருங்கள். உங்கள் வாழ்க்கையானது உங்கள் எண்ணப்படியே நிகழும். வேல் வேல் முருகன்.